सरसिजनिलये सरोजहस्ते धवलतमां शुक गन्धमाल्यशोभे भगवति हरिवल्लभे मनोज्ञे त्रिभुवनभूतिकरि प्रसीद मह्यम्.
ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். ஆச்சாரியர் ஆதிசங்கரர் அருளிச் செய்த கனகதாரா ஸ்தோத்திரத்தின் பதினெட்டாவது ஸ்லோகத்தை இன்று நாம் சிந்தனை செய்ய இருக்கின்றோம். சரசிஜ நிலையே சரோஜஹஸ்தே தவளதமாம் சுககந்தமால்ய சோபே பகவதி ஹரிவல்லபே மனோக்யே திரிபுவனபூதி கரி பிரசீத மஹ்யம். சரசிஜம் என்றால் தேன் ரசம் நிறைந்த தாமரச புஷ்பம். சரோஜம் என்றாலும் தாமரை புஷ்பம்தான். தாமரை புஷ்பத்தில் வாசம் செய்கின்ற லக்ஷ்மி தேவியே, தாமரை புஷ்பத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஹே பரதேவதையே, நல்ல வெண்மை நிறமான அழகான வெண்பட்டு சுடர்விட்டு பிரகாசிக்கும் வெண்மை நிறமுள்ள புஷ்ப மாலை என்று இரண்டுகளாலும் சோபிக்கின்ற தாயே என்று சரசிஜ நிலையே சரோஜஹஸ்தே தவளதமாம் சுககந்தமால்ய சோபே என்று தாயாரை அவளின் அலங்காரத்தை கூறி அழைக்கிறார் ஆச்சாரியர். பிறகு லக்ஷ்மி தேவியின் குணங்களை கூறி அவளை பகவதி என்று அழைக்கிறார். இந்த ஜெகத்தை உருவாக்கி காப்பாற்றி பிறகு அழித்து என்று மூன்று தொழில்கள் செய்வதோடு மட்டுமல்லாமல் வித்யை, அவித்யை, கதி, ஆகதி போன்ற தத்துவங்களையும் அறிந்த சர்வக்யையாக அவள் இருக்கிறாள்.
மேன்மை, நீதி, புகழ், செழிப்பு, ஞானம், பாகுபாடு என்பவை லக்ஷ்மி தேவியின் அடையாளமாக கூறப்படும் பண்புகள். இந்த பண்புகளை அவள் நமக்கு தருகிறாள். அதனாலேயே தாயாரை பகவதி என்ற நாமத்தால் துதிக்கிறார் ஆச்சாரியர். பிறகு மகாவிஷ்ணுவிற்கு பிரியமான நாயகியை ஹரிவல்லபே என்று அழைக்கிறார். நம் எல்லோரின் மனத்தில் உள்ளதையும் நாம் சொல்லாமலே புரிந்து கொள்ளும் சக்தி அம்பாளான தாயாருக்கு மட்டும்தான் உள்ளது. இவ்வுலகத்தின் பிராணிகளுடைய மனசங்கல்பத்தை அறியும் சக்தி உள்ள அவளை மனோக்யே என்று ஆச்சாரியர் அழைத்து துதிப்பதில் ஆச்சரியமே இல்லை அல்லவா? மூன்று உலகிற்கும் தாயான அவள்தான் மூன்று உலகில் உள்ளவர்களுக்கும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கிறாள். அதனால் தாயாரிடம் திரிபுவனபூதி கரிப்பிரசீத மஹ்யம் என்று என் பொருட்டு எல்லோருக்கும் ஐஸ்வர்யத்தை அருள்வாய் தாயே என்று ஆச்சாரியர் ஐஸ்வர்யத்தை வேண்டி விதவிதமான நாமங்களால் தாயாரை துதித்து வணங்கி வேண்டுகிறார். இந்த ஸ்தோத்திரத்தில் தாயாரை வித்யாலட்சுமியாக வணங்குகிறார் ஆச்சாரியர். பத்மமலரில் அமர்ந்து எங்களை படைக்கிறாய் தாயே. பத்மமலரை கையில் வைத்துக்கொண்டு எங்களை காப்பாற்றுகிறாய். சுடர்விடும் வெண்ணிற ஆடையை அணிந்து வெண்ணிற மாலையுடன் அழகாய் சோபித்து எங்களுக்கு நல்புத்தியையும் ஞானத்தையும் வழங்குகிறாய். எல்லோரின் மனக்குறைகளையும் சொல்லாமலே காப்பாற்றும் மனோக்யையாக இருக்கிறாய். மூ உலகையும் படைத்து காத்து சமஸ்த ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும் பகவதியாக இருக்கிறாய். ஸ்ரீஹரியின் பிராணநாயகியே மாதே, எங்களுக்கும் உன் அருள் கடாட்சத்தை காண்பித்து ஐஸ்வர்யம் அருள்வாய் என்று ஆச்சாரியர் துதித்தது போலவே நாமும் அந்த பகவதியை வேண்டி துதிப்போம். கனகதாரா ஸ்தோத்திரத்தின் இந்த பதினெட்டாவது ஸ்லோகத்தை பாராயணம் செய்து துதித்தால் மேன்மை, நீதி, புகழ், செல்வச் செழிப்பு, ஞானம், பகுத்தறியும் திறன் என்று எல்லாம் நமக்கு கிடைக்கும். துதித்து ஞானமடைவோம். லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணம்.